Delay sprays எப்படி யூஸ் பண்ணணும் இந்த வீடியோவில் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். இப்போ ஆண்களுக்கு வந்து விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கும்போது விதின் அ மினிட், அதாவது ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோல் இல்லாமல் எஜாகுலேஷன் ஆகிடும். இதுக்கு பேர் விந்து முந்துதல் பிரச்சனை. ஸோ விந்து முந்துதல் பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஸ்ப்ரேஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரீட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியாக ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தலாம். ஸோ டிலே ஸ்ப்ரேல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது. ஏன்னா ஒரு சில கெமிக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஸ்ப்ரேஸில் வந்து உங்களோட மனைவிக்கு டிரான்ஸ்மிட் ஆகலாம், உங்கள் பார்ட்னருக்கு டிரான்ஸ்மிட் ஆகி அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அந்தரங்க உறுப்புகள் வந்து மரத்து போகலாம். ஸோ பொதுவாகவே அந்த செக்ஷுவல் உணர்ச்சி வந்து ரொம்ப லோவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ மேற்கொண்டு டிலே ஸ்ப்ரேஸ் வந்து நம்ம பயன்படுத்தும் போது நீங்கள் ரெண்டே விஷயம் தான் நீங்கள் மனசில் ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஸ்ப்ரேங்கிறது பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பாட்டிலில் வரும். இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரேயர் ஸ்ப்ரே டிஃப்யூசர் மாதிரி இந்த மாதிரி ஒரு இது மாதிரி இருக்கும். இது வந்து என்ன பண்ணணும்னா ஆர்கன் வந்து உங்களோட பெனிஸ் வந்து இப்படி இருக்குன்னா இந்த டிப் பார்த்தீங்கன்னா பிங்காக இருக்கும் பார்த்தீங்களா, பிங்க் பகுதி டிப் ஃபோர் ஸ்கின்னை பின்னாடி எடுத்து டிப்லேருந்து ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் கேப் கொடுத்து டூ பஃப்ஸ், ஒன் டூ, ரெண்டே பஃப் தான் நீங்கள் வந்து போடணும். மேக்ஸிமம் த்ரீ பஃப்ஸ் கொடுக்கலாம். இது கொடுத்துட்டு twenty minutes you must wait, twenty to thirty minutes கண்டிப்பாக நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். ஹோல்டிங் டைம் இருக்கணும். அதுக்கு பிறகு தான் நீங்கள் தாமத்தியுறவுங்கிறது நீங்கள் ட்ரை பண்ணவே முடியும். So twenty to thirty minutes நீங்கள் வந்து டிலே ஸ்ப்ரே அப்ளை பண்ண பிறகு ரெண்டு பஃப் இல்லை மூணு பஃப் மேலே தயவுசெய்து போடாதீங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் கேப் கொடுங்க. தென் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எஜாகுலேஷன் டைம், அந்த எஜாகுலேஷன் டிலே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும், நல்லாவே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கேள்விகள் வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. கண்டிப்பாக நான் எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுறேன். See you soon with another video. வணக்கம்.